முருகனின் ஆறு உறைவிடங்கள் தமிழ் ஆறுபடை வீடுகள் ரோமானியம் அருப்பத்தாய்விட்டுக்கால் என்பது தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள இந்து கடவுளான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 6 கோயில்கள் ஆகும். தமிழ் சங்க இலக்கியங்களிலும் நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப் பறையிலும் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ்களிலும் முருகனின் இந்த 6 புனித தலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை ஆகிய 6 தலங்கள். மிகுந்த ஆன்மீக இன்பத்தை அடைய நாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்குச் செல்வோம். இந்த அறுபடை வீடுகள் முருகனின் தெய்வீக ஆற்றலையும் பக்தர்களுக்கு அவர் அளிக்கும் அருளையும் தன்னகத்தே கொண்டுள்ளன. ஒவ்வொரு தலத்திலும் முருகன் சிறப்பான வடிவம், தெய்வீக பொலிவு மற்றும் வீரப்பெருமானாக காட்சியளிக்கிறார். இந்த 6 தலங்களும் முருகனின் வழிபாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்றவை மற்றும் புனிதமானவை. அறுபடை வீடுகளின் தொடக்கம் திருத்தணியில்தான். இங்கு முருகன் தனது போரின் வெற்றியை தொடர்ந்து அமைதியடைந்த தலமாக கருதப்படுகிறது. திருத்தணியில் முருகப்பெருமான் தனது ஆற்றல் தன்னுடைய பக்தர்களின் வேண்டுதல்களுக்கு உரிய பதிலாக அமைதியான அருளையும் வழங்குகிறார். பல நூற்றாண்டுகளாக இத்தலம் பக்தர்களால் தெய்வீக சந்தோஷத்தை அடையவும் உள் அமைதியை பெறவும் வந்தவர். பழனி தண்டாயுதபாணி வடிவில் முருகன் தோன்றிய இடமாகும். இங்கு அவர் தனது சிறப்பு ஆயுதமான தண்டாயுதத்தை கொண்டு திகழ்கின்றார். முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு இங்கு வரும்போது அவரது தீர்க்கமான பக்தி, கற்பனை திறன் மற்றும் தீர்க்கமான ஆன்மீக ஞானத்தை பெறும் வாய்ப்பை அளிக்கிறார். பழனி முருகனை வணங்க வருபவர்களுக்கு மிக பிரசித்தி பெற்ற தலமாக விளங்குகிறது. இங்கு பலரும் குண்டம் எடுத்து கடும் தியானத்தில் ஈடுபடுவதும் வழக்கம். மூன்றாவது தலமான பழமுதிர்சோலை மலைவாழ் சூழலில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் முருகனின் தெய்வீக ஆழத்தை உணர முடிகிறது. அங்கு வரும் பக்தர்கள் இயற்கையின் அமைதியிலும் முருகனின் தெய்வீக ஆற்றலிலும் இன்பம் அடைகின்றனர். பழமுதிர்சோலை என்பது முருகனின் தெய்வீக வடிவத்தில் அமைந்த ஒரு உயர்ந்த தலமாகும். மேலும் இந்த தலத்தின் அற்புதமான சூழலால் பக்தர்கள் மனநிறைவை அடைகின்றனர். திருப்பரங்குன்றம் முருகன் தனது போரில் வெற்றி பெற்ற பிறகு இங்கு திருமணம் செய்து கொண்ட தலம். இந்த தலத்தில் முருகன் தனது தெய்வீக சக்தியை தன் துணைவியாருடன் இணைத்து முழுமையான பூரணத்தை அடைகின்றார். திருப்பரங்குன்றம் தலத்தில் பக்தர்கள் தங்கள் வாழ்வில் திருமண நலனையும் மகிழ்ச்சியையும் பெற முடியும். இது முருகன் பக்தர்களுக்கு அவரின் திருமண வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. திருச்செந்தூர் கடற்கரையில் அமைந்துள்ள புனித தலமாகும். இங்கு முருகன் அமைதியான கடற்கரை சூழலில் தனது பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார். இந்த தலம் பக்தர்களின் உள்ளத்தில் அமைதியும் நிம்மதியும் அளிக்கிறது.
கடலின் பேரொளி போலவே முருகனின் அருள் பாய்ந்து வரும். பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்து கடலின் இரக்கம் போன்ற அருளை பெற்றுக் கொள்கிறார்கள். சுவாமிமலை இறுதியாக அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே இங்கு முருகன் தனது தந்தை சிவபெருமானுக்கே ஞான உபதேசம் செய்த தலம். இங்கு முருகன் ஞானத்திற்கு உரிய தெய்வமாக காட்சி தருகிறார். முருகனின் ஞானத்தை வணங்க வரும் பக்தர்களுக்கு சுவாமிமலையில் அவர்கள் தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சியையும் சிந்தனைகளின் தெளிவையும் பெறலாம். இந்த 6 தலங்களும் இணைந்து முருகனின் தெய்வீக ஆற்றலையும் அதில் மறைந்துள்ள விசித்திரமாயான அருளையும் நமக்கு காட்டுகின்றன. பக்தர்களுக்கு இது சாதாரண சுற்றுலா அல்ல, ஆன்மீக பயணமாகும். ஒவ்வொரு தலத்திலும் உள்ள ஆன்மீக ஆழமும் அதில் மறைந்துள்ள திருத்தமும் நமக்கு உணர்வுகளை தாங்கி நிறைக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளை சரியாக வணங்கும் பொழுது அந்த தலங்களில் நமக்கு கிடைக்கும் ஆன்மீக அனுபவம் ஒரு ஆழமானது. ஒரு பழைய தமிழ் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் ஒன்று இதனை மிக அழகாக விளக்குகிறது. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடன் ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, முருகா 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 முருகா. இந்த பாடலில் முருகன் தாயும் தந்தையும் போல கருதப்படுகிறார். அவர் தனது பக்தர்களை ஆதரித்து அவர்களை அன்புடன் தழுவி காத்துக் கொள்கிறார். முருகனின் இந்த அருள்தான் பக்தர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கும் தெய்வீக உறவின் முக்கியமான பகுதியாகும். சிறுவர்களும் கூட முருகனை வணங்குவதில் ஆர்வம் காட்டுகின்றனர். அநாதை இல்லங்களில் இருக்கும் குழந்தைகள் பூஜை அறையில் முருகன் படத்தை வணங்கி அவரை தாயாகவும் தந்தையாகவும் உணர்ந்து அவரது பாடல்களை மனமாற பாடுகின்றனர். இது பக்தர்களின் மனதில் ஒரு தெய்வீக உறவினை உருவாக்குகிறது. முருகனின் கருணையால் சிறுவர்கள் தெய்வீக வளர்ச்சியை அடைகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளை பற்றிய பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட ஆழமான ஆன்மீக அனுபவம் முருகனின் தெய்வீக சக்தியின் சாட்சி. பாம்பன் சுவாமிகள் தியானத்தில் மூழ்கிய போது முருகனை தரிசித்ததாக கூறப்படுகிறது. அந்த தரிசனம் சுவாமிகளின் வாழ்வில் மிகப்பெரிய ஆன்மீக மாற்றத்தை ஏற்படுத்தியது. அகத்தியர் மற்றும் அருணகிரிநாதரின் புண்ணிய சக்தியுடன் இணைந்த இந்த தரிசனம் முருகனின் அருள் சக்தியை வெளிப்படுத்தியது. இதுபோல பக்தர்களும் முருகனின் ஆற்றலை உணர்ந்து மனமாற வழிபட்டால் அவர்களும் ஒரு நாளில் முருகனின் அருளை தரிசிப்பர். நமக்கு அவர் தரிசனம் அளிக்கும் போது அது நம் வாழ்வின் முக்கியமான தருணமாக மாறும். நம் பிறப்பின் நோக்கமும் அந்த தரிசனத்தில் நிறைவேறும். முருகனின் 6 திருத்தலங்களிலும் பயணித்து அவருடைய தெய்வீக அருளை பெற்று நம் வாழ்க்கையில் ஆன்மீக நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடையலாம்.